அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்கத்துல் முகர்ரமா, புனிதமிகு மக்கமா நகர் ஒரு பார்வை. மக்கத்துல் முகர்ரமா என்ற இந்த பெயர் இன்னொரு பெயரும் திருக்குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது. பக்கா, பக்கா என்றும் இந்த புனித நகருக்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த மக்கத்துல் முகர்ரமா எப்படி இருந்ததென்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அவர்களுடைய ஊரிலிருந்து அனுப்பி வைக்கின்றான். பலஸ்தீன் இடத்திலிருந்து புற அனுப்புகின்றான். இங்கே வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்த பொழுது இந்த இடம் எப்படி இருந்ததென்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனையின் வாயிலாக சொல்கிறார்கள். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியதி பிவாதின் கைரிதி ஜர்இன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம். அவர்கள் வந்திருந்த பொழுது அவர்கள் கூறுகிறார்கள், இறைவா, நான் குடும்பத்தோடு குடியிருந்தேன். இங்கே இங்கே புற்பூண்டுகள் முளைக்காத வனாந்தர காடாக இருந்தது. அவ்வாறு இருந்த இடத்தை அல்லாஹுவின் கட்டளைக்கு இணங்க இங்கு தங்கள் மனைவி அன்னை ஹாஜரா அலைஹஸ்ஸலாம் தங்கள் குழந்தை இஸ்மாயில் அலைஹஸ்ஸலாத்தோடு இங்கு தங்கியிருக்கிறார்கள். அந்த காலத்தில் அவர்கள் பட்ட சிரமத்தை அவர்களின் சந்ததிகளாகிய நாம் படக்கூடாது என்ற எண்ணத்திலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். ரப்பனா லியுகீமுஸ் ஸலாஹ், இறைவா, இந்த இடத்திற்கு மக்கள் தொழுகைக்காக வர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதோடு இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்கிறார்கள். ஃபஜஅல் அஃஇதத மினன்னாசி தஹ்வீ இலைஹிம், இந்த இடத்தை மக்களுடைய உள்ளங்களை ஈர்க்கும் இடமாக ஆக்குவாயாக என்று கூறுவதோடு நிறுத்தவில்லை. வர்சுக் அஹ்லஹும் மின சமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன், இங்கு அவர்களுக்கு தேவையான சகல வசதிகளையும் செய்து கொடுப்பாயாக என்ற பிரார்த்தனையும் செய்கின்றார்கள். அந்த பிரார்த்தனையின் விளைவாகத்தான் அன்று முதல் இன்று வரை, இனி உலகம் உள்ளவரை இந்த புனித தலம் இவ்வளவு வளம் மிக்கதாக, மிக அற்புதமாக எல்லா மக்களும், எல்லா இன மக்களும், எல்லா மொழி பேசக்கூடிய கலிமா சொன்ன எல்லா மக்களும் இங்கே வந்து செல்லக்கூடிய அந்த நிலைமையை பார்க்கிறோம். இந்த காணொளியை காணக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் இங்கு ஹஜ் என்றும் உம்ராவென்றும் வந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். உங்கள் துஆக்கள் அங்கீகரிக்கப்படட்டும், உங்கள் ஹலாலான ஹாஜத்துக்கள் நிறைவேற்றப்படட்டும் என்று இன்று உம்ரா செய்துவிட்டு உங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.